ஹாய், ஹலோ, வணக்கம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூணாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா டாஸ் வின் பண்ணதுக்கு அப்புறமா பவுலிங்கை தேர்வு செஞ்சிருக்காரு. இது மூலமா கடந்த 39 வருஷங்கள்ல எந்த எதிரணி கேப்டனும் ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன்ல எடுக்காத முடிவை எடுத்திருக்கார் ரோஹித் சர்மா. ஆஸ்திரேலியாவோட பிரிஸ்பேன் நகர்ல இருக்க காபா மைதானத்துல கடைசியா 1985ல நியூசிலாந்து அணி டாஸ் வென்று பவுலிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா 39 வருஷம் கழிச்சு ரோஹித் சர்மா அதே காபா மைதானத்துல டாஸ் வென்றதுக்கு அப்புறமா பவுலிங்கை தேர்வு செஞ்சிருக்காரு. பொதுவா டெஸ்ட் போட்டிகள்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சாதகமா பார்க்கப்படும். ஏன்னா சேசிங் செய்யும் போது எப்பவுமே அது கஷ்டமான ஒன்றா பார்க்கப்படும். முதல் இன்னிங்ஸ்ல செகண்ட் பேட்டிங் செய்யறவங்க அதிக ஸ்கோர் அடிக்கல அப்படின்னா இரண்டாவது இன்னிங்ஸ் முடிவுல பெரிய இலக்கை சேஸ் செய்ய வேண்டியதா இருக்கும். ஸோ எப்பவுமே டெஸ்ட் போட்டிகள்ல கடைசி இன்னிங்ஸ்ல பேட்டிங் செய்யறது ரொம்ப கடினமா இருக்கும் அப்படிங்கறனால டாஸ் வின் பண்ற அணிகள் பெரும்பாலும் பேட்டிங்கை தான் தேர்வு செய்யறாங்க. இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா டாஸ் வின் பண்ண உடனே பவுலிங்கை தேர்வு செஞ்சிருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றும் சொல்லப்படுது. மூணாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேன் நகரின் காபா மைதானத்துல நடந்துட்டு வருது. இந்த கிரவுண்ட்ல பார்த்தோம்னா கடைசி 5 பகல் நேர டெஸ்ட் போட்டிகள்ல முதல்ல பவுலிங் செஞ்ச அணிகள் தான் வின் பண்ணியிருக்காங்க. அந்த புள்ளி விவரத்தை கணக்குல எடுத்து தான் கேப்டன் ரோஹித் சர்மா டாஸ் வின் பண்ணதுக்கு அப்புறமா பவுலிங்கை தேர்வு செஞ்சிருக்கார் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதே சமயம் இந்த முடிவு விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்கு. நான் இப்போ போட்டி நடக்கிற பிரிஸ்பன் மைதானத்துல 5 நாள்ல முதல் 4 நாள் மழையால பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை அறிக்கை சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல முதல்ல பேட்டிங் செய்யறது தான் சரியானதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சகர்கள் பலரும் சுட்டி காட்டிட்டு இருக்காங்க. இந்த போட்டியில இந்திய அணியில 2 மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ஹர்ஷித் ராணா இவங்க நீக்கப்பட்டு அவங்களுக்கு பதிலாக ரவீந்திர ஜடேஜா, ஆகாஷ் தீப் அணியில சேர்க்கப்பட்டும் இருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.